ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு நேரத்துக்கு வந்து நான் எல்லாமே வந்து முடிவு பண்ணதுக்கு காரணங்கிறது, சில விஷயங்களை நம்ம வந்து எல்லார்ட்டையும் வந்து சொல்லி நம்ம அதை புரிய வைக்கிறத விட, நம்மளுக்கு என்ன நிலமைங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த ந நேரத்தில் நம்ம வந்து போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு முக்கியமாக வி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். அதனால நான் வந்து எல்லாரையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து மனசார வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதனால் நான் யாருக்குமே வந்து முன்னாடியே சொல்லலை, இந்த நேரத்துக்கு நீங்கள் இதுக்காக வந்து யாரையும் வந்து இது பண்ண வேண்டாம், புரிஞ்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாயிடுச்சு. அப்பா சொன்னார், இது மாதிரி நீ இந்த வேலைக்கு போக வேண்டாமா, ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து இது சரியாக இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணிகிட்டு இருக்கு. நீ எதாக இருந்தாலும் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நீ இதுக்கப்புறம் வந்து எதுக்காகவும் வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், ஒரு கொஞ்ச நாள் போகட்டும், போனால் எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னோடனே, அதெல்லாம் போகிறபடி போகட்டும்ப்பா, நம்ம அதுக்காக யாரையும் வந்து வற்புறுத்த வேண்டாம், நீ இந்த கல்யாணத்தை பற்றி இனிமேல் போய் அவர்கிட்ட நீ எல்லாம் போய் மாமா வீட்டில் பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்காக என்ன சொன்னார்னா, நீ மாமா வீட்டில் பேசாத பண்ணாதன்னு சொல்கிற, அதெல்லாம் ஓகே தாம்மா, நான் இல்லைங்கல, மா அதுக்காக நம்ம யாரையும் வந்து இது சரி அது சரின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை தான் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே என்னால் வந்து எதுக்காகவும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்து இது பண்ண முடியலம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி தான், நீங்கள் இதுக்காக யாரையும் வந்து வற்புறுத்துறதுக்கு வேண்டாம், இருக்கிற விஷயங்கள் இருக்கட்டும், அதுக்காக நம்ம யாரையும் வந்து இது சரி அது சரின்ட்டு நம்ம வந்து காரணத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிறீங்க, அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கணும், அதுக்காக குழம்புற விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல, முடிஞ்ச அளவுக்கு சரியான ஒரு இதை வந்து நம்ம பாதையை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்ம அந்த பாதைகளை வந்து நோக்கி நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து போகிறப்ப வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து ஒரு மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் யாரையும் கஷ்டப்படுத்தலை, பண்ணலை, செய்யலை, எதையுமே வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலே நல்லது ஒரு விஷயங்கள் நடக்க தான் ஆரம்பிக்கும். அதெல்லாம் நீ நினச்சி எதையும் வந்து கவலைப்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்ப்போம், எந்த எது நடந்தாலும் நம்ம நன்மைக்கே நினச்சிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் எனக்கு மனசெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு சில மனசு அமைதியாக இருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வரலாம், பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், ஏம்மா இப்போ திடீர்னு வந்து ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் வந்து நினைக்கிறேன்ப்பா, இருந்தாலும் எனக்கு போகிற இதில் நான் யோசிக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும்ல, அப்படி இருந்தால் மட்டும்தானே என்னால் வந்து எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து யோசிக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ இருந்தாலும் அடுத்த நாளுக்கு நீ அதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்கலாம், சில சமயங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக எல்லாமே வந்து சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் சரியாகுதோ இல்லையாப்பா, எந்த விஷயங்களுமே வந்து உடனே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறதுங்கிறது ரொம்ப தப்பு.